Hello friends, welcome to Vaishu with Kavi. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் உங்க அண்ணாக்கு என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ சோகம், ஏன் நீங்க அதை பத்தி வீடியோ போடலன்னு சொல்லி. நான் வந்து அதை பத்தி வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய லைஃப் ஸ்டோரி பார்ட் 2 வந்து வீடியோ போட்டேன். ஒரு சில காரணங்களால பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து நான் டிலீட் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. அதனால வந்து அந்த வீடியோ இப்போதைக்கு இல்லை. சரி, எங்க அண்ணனுக்கு என்னாச்சு அதை பத்தி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். அது மட்டும் இல்லாம காதல் அவசியமா இல்லையா, காதலுக்காக வந்து உயிரை விடுறது சரியா தவறா, அதையும் வந்து நான் இந்த வீடியோல உங்களோட பேசலான் இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். பட்டுமா பட்டு, ஓகே, பட்டு வந்து இருக்கா, அதனால எக்காரணத்தை கொண்டும் நான் வந்து அழக்கூடாது. நான் அழுதுனா பாத்தீங்கன்னா வைஷுமாவும் ஓன்னு அழுவ ஆரம்பிச்சிருவா. முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு வீடியோல வந்து நான் அழமாட்டேன். ஓகே, பாத்தீங்கன்னா எங்க அண்ணனுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு தான் நான் வந்து சொல்ல போறேன். எங்க அண்ணன் வந்து லவ் பண்ணாங்க, ஓகேவா? லவ் பண்ணாங்க. லவ் பண்ணதுனால வந்து அது அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனையோ ஏதோ தெரியல, அந்த பொண்ணு வந்து வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. அதனால வந்து எங்க அண்ணன் வந்து மருந்து குடிச்சு இறந்துட்டாங்க. ஆமா, அப்பெல்லாம் வந்து பூச்சி மருந்து, பால் டைரி இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதுல எது குடிச்சு இறந்தாங்கன்னு தெரியல. மருந்து குடிச்சுதான் எங்க அண்ணன் இறந்துட்டாங்க. நான் வந்து அப்போ 7th படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து 7th படிக்கும் போது எங்க அண்ணன் வந்து மருந்து குடிச்சு இறந்துட்டாங்க. எனக்கு வந்து ரொம்பவுமே கஷ்டமா இருந்துச்சு. என்னடா இது, நம்ம கூட விளையாண்டுட்டு இருந்த ஒரு ஆளு, நம்மளோட பாசமா இருந்த ஒரு ஆள் வந்து இதுக்கப்புறம் இல்லை அப்படின்றத நினைக்கும் போது ரொம்பவுமே கஷ்டமா இருந்தது. நான் வந்து சின்ன புள்ளதான் இருந்தாலும் வந்து எனக்கு அப்பவே மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்ப மட்டும் இல்ல, இப்போ வரைக்குமே பாத்தீங்கன்னா நம்ம கூட பிறந்த அண்ணன் இல்லையே அப்படின்னு நினைச்சு நினைச்சு தினம் தினம் வந்து நான் அழுதுகிட்டு தான் இருக்கேன். ஆயிரம் தான் இருந்தாலும் கூட பிறந்தவன் கூட பிறந்தவன் தான், மத்தவங்க மத்தவங்க தான். ஓகே, இதை வந்து சொல்லிட்டேன் இல்லையா? ஆமா, காதலுக்காக இறந்துட்டாங்க. காதலுக்காக உயிரை விடுறது சரியா தவறா, அதை வந்து வீடியோ பாக்குற நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது காதலுக்காக வந்து உயிரை விடுறது அப்படின்றது முழுக்க முழுக்க முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். அவ இல்லையா, ஜஸ்ட் லைக் that தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அப்புறம் வந்து நம்மளை பெத்த தாய் இருக்காங்க. நம்மளை பெத்து எவ்வளோ கஷ்டப்பட்டு பெத்திருப்பாங்க, வளர்த்துருப்பாங்க, இவ்வளோ வயசு வரைக்கும் வளர்த்துருப்பாங்க. குடும்ப சூழ்நிலை இது எல்லாமே பார்க்கணும். அவ இல்லையா, ஜஸ்ட் லைக் that தூக்கி போட்டு போயிட்டே இருக்கணும். அவளைதான் தூக்கி போட சொன்னனே தவிர உங்களுக்கு முதல் முதல் வந்த காதலை வந்து என்னைக்குமே அழியவே அழியாது. அவங்க அழிஞ்சிடலாம், இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம், 10 புள்ள பெத்துக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனா வந்துட்டு காதல் வந்து அழியவே அழியாது. முதல் முதல் பூத்த காதல் இருக்குது இல்லையா, அது கண்டிப்பா அழியாது. உங்க காதலை வந்து நீங்க வாழ வைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, அவங்க விட்டுட்டு போனா கூட சரி, நீங்க இந்த பூமியில வாழ்ந்து உங்க காதல் உங்களுக்குள்ளேயே வாழ வைக்கணும். அதுதான் வந்து சரியான முடிவு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவ வந்து நல்லா தான் இருக்கா. படிச்சு ஒரு டீச்சர் ஆகி ஒரு ஸ்கூல்ல அந்த மிஸ் இல்லைன்னா எந்த வேலையும் நடக்காது அப்படின்ற அளவு ஒரு பொசிஷன்ல இருக்கா. கல்யாணம் ஆகி புள்ள வைத்துக்கிட்டு நல்லா தான் இருக்காங்க. ஆனா பையனா அவ வரல அப்படின்ற ஒரு காரணத்துக்காக வந்து இந்த பூமி விட்டே போயிட்டாங்க. இதனால பாதிக்கப்படுறது யாருன்னு பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நாங்கள் தான். எங்க அம்மா, நாங்க 3 பொட்ட பிள்ளைங்க நிற்கதியா வந்து நாங்க நிக்கிறோம். எனக்கு வந்து இப்ப இருக்கிற இதெல்லாம் பாத்தீங்கன்னா எங்க அம்மாவுக்கு அடுத்தது யாரு அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். இது ஒரு பொண்ணு வந்து வரலையா போடிட்டு போயிட்டே இருடின்னு சொல்லிட்டு வேற ஒரு லைஃப பாத்துக்கிட்டு நீங்க போகணும். பசங்க வந்து அதை விட்டுட்டு அவளுக்காக உருகிறது, அவளுக்காக சாகிறதுன்னு இந்த வேலையை மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நான் இப்ப இதை பேசிட்டு இருக்கேன்னா கூட மேபி இந்த வீடியோ வந்து யாருன்னா ஒருத்தருக்கு ஷேர் பண்ணலாம். லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிட்ட அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணலாம். இதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு தெளிவு பிறக்கும். நீங்க வந்து ஒரு நிமிஷத்துல முடிவு எடுத்துட்டு போயிடுவீங்க, இந்த பூமியில வேணாம், அவ இல்லாத வாழ்க்கையை நினைச்சு பார்க்க முடியல, அவளுடைய தெய்வீக காதல் சொல்லி நினைச்சு பார்த்துட்டு போயிடலாம். நீங்க இல்லாதனால உங்க கூட பிறந்தவங்க, உங்க பெத்தவங்க தான் வந்து தவிக்கப்படுவாங்க. அவங்க எந்த விதத்திலுமே காயப்பட மாட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்குவாங்க, 1க்கு 2 பிள்ளைய பெத்துப்பாங்க, நல்லா வந்து வருமானம் வர புருஷனா பார்த்து கட்டிட்டு நல்லா வந்து வீடு வாசல் நல்லா இருப்பாங்க. ஆனா உங்களை பெத்த தாய் இருக்கா இல்லையா, தாய் அவ தான் நடு ரோட்ல நிப்பா. ஒரு வாட்டி வந்து யோசிச்சு எந்த முடிவு எடுங்க. ஓகே, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தை நான் வந்து சொல்லிக்கிறேன். இதை வந்து என்கிட்ட சொல்லவே சொன்னாங்க, உங்க அக்கா அம்மா ஓடி போனதெல்லாம் வீடியோ போடுறது தானே அப்படின்னு சொல்லி. ஆமா, எங்க அக்கா அம்மா வந்து ஓடி போயிட்டா. என் அக்கா பொண்ணு வந்து ஒருத்தனையே நினைச்சா ஒருத்தனையே கட்டிக்கிட்டா இன்னைக்கு நல்லா இருக்கா. இன்னைக்கு வந்து அவன் கூப்பிட்டு போவாதனால அவங்க செத்து இருந்தா, அவங்க அம்மா ஒரே ஒரு பையன் வச்சிருக்காங்க. அவங்க எவ்வளவு சாபம் விட்டுருப்பாங்க. ஜாதி என்ன ஜாதியோ என்ன இதோ எங்கேயோ போய் உயிரோட கிடக்குறா. இன்னைக்கு அவளுக்கு 1க்கு 2 புள்ள ஆயிடுச்சு, எங்கேயோ போய் உயிரோட கிடக்குறா. அது வரைக்கும் சந்தோஷம். அவ போனப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நான் ரொம்பவுமே அழுதேன், ரொம்பவுமே கஷ்டப்பட்டேன். என்னடா நம்ம புள்ள இப்படி பண்ணிடுச்சேன்னு சொல்லிட்டு. எங்க அக்கா வந்து மருந்தெல்லாம் குடிச்சிட்டு ஹாஸ்பிட்டல் எல்லாம் அட்மிட் ஆயிருந்தாங்க.
அதாவது நம்ம புள்ளையே போயிடுச்சே, நம்ம மானத்தை வாங்கிட்டாலே சொல்லிட்டு. இருந்தாலும் பாத்தீங்கன்னா அன்னைக்கெல்லாம் நான் நினைச்சேன், இவெல்லாம் இப்படி இருக்கிறதுக்கு பல்லா போய் சேர்ந்துருக்கலாலே, எங்க அக்காவே கொண்டு போயிருவாளாட்டுக்குன்னு சொல்லி. ஆனா கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா அது எல்லாமே வந்து நான் மறந்துட்டேன். ஏன்னா சாவறதுக்கு பதிலா சாவறது ரொம்ப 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 ஈஸி. ஒரு நிமிஷம் போதும் சாகிறதுக்கு. வாழ்றதுக்கு தான் தைரியம் வேணும். சாவறதுக்கு வந்து தைரியம் வேணுமே வேணாம். ஒரு நிமிஷம் போதும் போயிடலாம், வாழ்றதுக்கு தைரியம் வேணும். அப்படி வந்து அவ வந்து துணிச்சலா போய் ஒரு இடத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கா. அது வரைக்கும் சந்தோஷம்தான். எந்த ஜாதியோ எந்த மதமோ உயிரோட கிடக்குது. பெத்தவளுக்கு தாங்க தெரியும். புள்ள வந்து தான் கண் நம்ம முன்னாடி புள்ள போய் சாவறத வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. ஏதோ கோவத்துல சொல்லுவாங்க தான் செத்தரலான்னு சொல்லி. நான் கூட சொல்லியிருக்கேன். ஏன்னா அதுவும் என் புள்ளதான். சித்தின்றது சும்மா கிடையாதுங்க. அக்கா பிள்ளைங்கெல்லாம் முதல்ல வந்து அம்மான்னு கூப்பிடுறத பாத்தீங்கன்னா சித்தி தான். என் பிள்ளைங்க வந்து என்னை அம்மான்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடி, என் பையன் என்னை அம்மான்னு கூப்பிடுறதுக்கு முன்னாடி என் அக்கா பிள்ளைங்க தான் என்னை அம்மான்னு கூப்பிட்டுருக்கு. அதாவது வாயில சித்தின்ற வார்த்தை வர்றதுக்கு வர வரைக்குமே பாத்தீங்கன்னா அம்மா அம்மா அம்மான்னு தான் கூப்பிடுவாங்க. அதனால வந்து அதுவும் என் பிள்ளைங்க தான். ஓகே, ஏதோ பேசணும்னு சொன்னிச்சு பேசிட்டேன். எங்கேயோ போய் நல்லா இருக்கா. உங்களுக்கு வந்து அவ்வளோ ஜாதி குறைவு ஜாதி இதா இருந்தா உங்க வீட்டுல கூப்பிட்டு நீங்க வந்து இலை போட்டு சாப்பாடு போடாதீங்க, ஓகேவா? நீங்க உங்க வீட்டுல நீங்க இருங்க, அவங்க வீட்டுல அவங்க இருக்கா, எங்கேயோ போய் உயிரோடு இருக்கா. இன்னைக்கு வந்து என்ன ஜாதியோ என்ன குலமோ நல்லா இருக்கிறா. காதலிச்சா கல்யாணம் பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கா, அவ்வளவுதான். வாழ்க்கைய வந்து சாவறது ரொம்ப ரொம்ப ஈஸி, வாழ்றது தான் கஷ்டம். இந்த வீடியோ பாக்குற யாருக்காவது வந்து நிறைய பசங்க தான் பாத்தீங்கன்னா இந்த முடிவு எடுக்கிறாங்க. பெண்களை விட 100%, அதாவது பெண்கள் 10% வந்து இந்த உலகத்தை விட்டு போகணும்னு சொல்லி முடிவு எடுக்கிறதுக்கு பதிலா பசங்க தான் 90% வந்து வாழவே பிடிக்கல, போயிடணும் அப்படின்ற அளவுக்கு முடிவு எடுக்கிறாங்க. அந்த முடிவு எடுக்கவே எடுக்காதீங்க. உங்களை பெத்தவங்களை நினைச்சு பாருங்க. உங்களை பெத்த தாய் எவ்வளவு கஷ்டப்பட்டு உங்களை வளர்த்திருப்பாங்க, எவ்வளவு கனவுகளோட இருப்பாங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு துணையா இருப்பான், கடைசி காலத்துல நமக்கு கொல்லி போடுவான்னு சொல்லிட்டு அது எல்லா கனவையுமே அழிச்சிட்டு நீங்க ஒரு செகண்ட்ல போயிடலாம். ஆனா உங்க அம்மா தினம் தினம் இந்த பூமியில நரக வேதனை தான் அடைவாங்க. ஓடி போனாலும் பெத்த தாயை தான் குறை செல்லும், செத்தாலும் பெத்த தாயை தான் குத்தி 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 கொல்லும். அதனால ஒரு நிமிஷம் யோசிங்க. காதலுக்காக உயிரை விடுறது முழுக்க முழுக்க முட்டாள்தனம். வாழுங்க. இப்போ எந்த ஜாதியோ எந்த மதமோ போய் வாழுங்க, அவ்வளவுதான். வாழ்றதுதான் ரொம்ப பெரிய சவால் இந்த பூமியில. ஓகே, பேசணும்னு நினைச்சேன், பேசிட்டேன். இதுல வந்து நான் யாருடைய பேரையுமே இழுக்கல, எந்த ஒரு உறவுகள் பேரையுமே இழுக்கல.
என்னவோ என் பக்கத்துல எங்க வீட்டு பக்கத்துல இருந்து ஒரு பையன் இறந்துட்டான், அதனால மனசு துக்கமா இருந்துச்சு. மேபி நம்ம பேசுறதுனால வந்து ஒரு சிலருக்கு, யாருக்குன்னா ஒருத்தருக்கு வந்து அந்த முடிவுல இருந்து வெளியே வர்றதுக்கு உதவியா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட முடிச்சுக்கிறேன். பி பாசிட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வேற ஒரு வீடியோல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன். Tata, bye bye. சிரிக்கிறியாடா? ஓகே.